Vetrivel muruganukku அரகரோகரா. Patrikaidotcom நேயர்களுக்கு உமா பாலசுப்ரமணியன் வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோரும் ஆவலாக காத்து கொண்டிருப்பீர்கள் என்ன thiruppugazh என்று. இன்று நாம் திருப்பரங்குன்றம் திருப்புகழை காணப்போகிறோம். அது என்ன thiruppugazh? தடக்கை என்று தொடங்கும் thiruppugazh. முதலில் நாம் வரி வடிவத்தில் கண்டு மகிழலாம். அதற்கு பிறகு வேறு உரையை காணலாம். தடக்கை பங்கயம் கொடைக்கு கொண்டல் தன் தமிழுக்கு தஞ்சம் என்று உலகோரை தவித்து சென்று இறந்து துள உளத்தில் புண்படும் தளர்ச்சி பம்பரம் தனை ஊசல் கடத்தை துன்ப மண் சடத்தை துஞ்சிடும் கலத்தை பஞ்ச இந்திரிய வாழ்வை கணத்தில் சென்று இடம் திருத்தி தண்டயம் கழற்கு தொண்டு கொண்டு அருள்வாயே. படைக்க பங்கையன் துடைக்க சங்கரன் புறக்க கஞ்சைமன் பணியாக பணித்து தம் பயம் தணித்து சந்ததம் பரத்தை கொண்டிடும் தனிவேலா குடக்கு தென்பரம் பொறுப்பில் தங்கும் அம் குலத்தில் கங்கைதன் சிறியோனே குரப்பொன் கொம்பை முன் புனத்தில் செங்கரம் குவித்து கும்பிடும் பெருமாளே. தடக்கை பங்கயம், அதாவது ஒரு புலவன் என்ன செய்கிறான், ஒரு பிரபு இடம் சென்று ஆஹா நீ அப்படி இப்படி என்று அவன் அவனுக்கு அது கிடையாது, இருந்தாலும் இவன் அப்படி கூறுகிறானாம். அப்பொழுதுதானே இவனுக்கு செல்வம் வரும், அவன் வறுமையில் வாழ்கிறான், அப்பொழுதுதானே வரும். அதனால் என்ன கூறுகிறான், தடக்கை பங்கயம், உன்னுடைய கை இருக்கிறதே, தடம் என்றால் அகலமாக இருக்கிறது, அகலமாக என்றால் என்ன, அவ்வளவு பொருளை நீ அள்ளி அள்ளி கொடுப்பாய் என்று அதில் பொருள் பொதிந்து இருக்கிறது. தடக்கை பங்கயம், பங்கயம் என்றால் என்ன, அந்த தாமரைப்பூ இருக்கிறதே, அதாவது பதும நிதி, அதாவது குபேரன் வைத்திருக்கிறானே, எத்தனை நிதி நிதிகள் வைத்திருக்கிறான், பதும நிதி சங்க நிதி என்று இருக்கும். பதும நிதி என்பது என்ன, அது அள்ள அள்ள குறையாமல் இருக்கும். பதும் பதுமம் என்றால் தாமரை, தாமரை பூ அதில் பதிந்திருக்கும். அப்படிப்பட்ட பொற்காசுகளை அளிப்பான். அல்லது சங்கு, சங்கு பதிந்த பொற்காசுகளை கொடுப்பான். அது அள்ள அள்ள குறையாததாகும். அதனால் தடக்கை பங்கயம், உன்னுடைய கை அந்த தடக்கை மாதிரி இருக்கிறது, அதாவது பங்கயம் மாதிரி இருக்கிறது உன்னுடைய கை என்று கூறுகிறான். கொடைக்கு கொண்டல், கொடை என்றால் என்ன, அப்படியே அள்ளி கொடுக்கு கொடுப்பது. கொண்டல் என்றால் மேகம். மேகம் யாரை பார்த்து பார்த்தாவது இங்கு படித்தவர்கள் இருக்கிறார்கள், அல்லது இங்கு பாமர மக்கள் இருக்கிறார்கள், அல்லது இங்கு பணக்காரர்கள் இருக்கிறார்கள் என்று அறிந்து அது மழை கொட்டுகிறதா? அப்படி அல்ல அல்லவா? அப்படி கொண்டல் போல், அதாவது மேகம் போல் வாரி வாரி வழங்குகிறாய். இதெல்லாம் பொய் தான், வாரி வாரி வழங்குகிறாய் என்று அவன் கூறுகிறான். கொடைக்கு கொண்டல், தன் தமிழுக்கு தஞ்சம் என்று. ஆஹா, நீ எப்படிப்பட்டவன் தெரியுமா, தமிழுக்கு நீ தஞ்சம் அளிக்கிறாய், தமிழ் புலவர்களுக்கு நீ தஞ்சம் அளிக்கிறாய், தமிழ் யார் யாருக்கு தெரிகிறதோ அவர்களுக்கெல்லாம் நீ சரணாகதி கொடுக்கிறாய் என்று வீணாக கூறுகிறான். உலகோரை தவித்து சென்று இறந்து உளத்தில் புண்படும். இப்படிப்பட்ட உலகத்தில் எவ்வளவு பேர் இருக்கிறார்கள். அங்கு சென்று இதே போல் கூறி அவன் என்ன செய்கிறான்? அவரிடமிருந்து ஒரு காசு கூட அவனுக்கு கிடைக்காது. புண்பட்டு அவன் திரும்பி போகிறான் போகிறான். அதாவது வறுமையுடனே அவன் வீடு போய் சேர்ந்து விடுவான். அதனால் அவனுக்கு எதுவும் கிடைக்காமல் இருந்து விடுகிறது. சென்று இறந்து உளத்தில் புண்படும் தளர்ச்சி பம்பரம் தனை என்று கூறுகிறார். அதாவது ஒரு பம்பரம் என்ன செய்யும்? அதை ஓடவிட்டால் நன்றாக ஓடும், கடைசியில் தளர்ந்து அப்படியே கீழே பூமியில் விழுந்து விடும். அப்படித்தான் அந்த புலவனும் ஆகின்றான். அழகாக எல்லாவற்றையும் கூறிவிட்டு கடைசியில் அவன் தளர்ந்த உடலோடு தளர்ந்த மனத்தோடு அவன் வீடு செல்கிறான். தளர்ச்சி பம்பரம் தனை ஊசல் கடத்தை துன்ப அன்சடத்தை. ஊஞ்சலிலே ஒரு குடத்தை வைத்தால் என்ன ஆகும்? அந்த குடம் இப்படியும் போகும் அப்படியும் போகும், கடைசியில் விழுந்து விடும் அல்லவா? அந்த நிலைதான் அந்த புலவனுக்கு. ஊசல் கடத்தை துன்பம் அன்சடத்தை, துன்பம் நெருங்கிய, அதாவது அறியாமை, அறியாமையை உடையவனும் துஞ்சிடும் கலத்தை, அதை உடைந்த பானை போன்று, ப பானையை ஒரு ஊஞ்சலில் வைத்தால் என்ன ஆகும்? அது கீழே விழுந்து விடும் அல்லவா? அப்படி உடைந்த அந்த பானையை போன்றவனும் பஞ்ச இந்திரிய வாழ்வை, பஞ்ச இந்திரிய வாழ்வை என்றால் என்ன? மெய், வாய், கண், மூக்கு, செவி என்று இருக்கிறது. அந்த ஐ அந்த ஐந்து இந்திரியங்களும் கூடியவனும் ஆகிய அடியேனை நீ என்ன செய்ய வேண்டும் முருகா? நான் இப்படி திரிகிறேனே, இங்கும் அங்கும் சென்று வறுமையால் வாடும் நான் ஏதோ புகழ் கூறுகிறேன், அவர்களுக்கு தகுதி இல்லாவிட்டாலும் அப்படி கூறுகிறேனே முருகா, அதனால் நீ என்ன செய்ய வேண்டும்? கணத்தில் சென்று இடம் திருத்தி ஒரு நொடி பொழுதில் என் பால் எழுந்தருள வேண்டும் முருகானே. உள்ளத்தை, என்னோட உள்ளத்தை திருத்து நல்லவனாக ஆக்கு, இப்படி வீடு வீடாக செல்லக்கூடாது என்று தண்டையம் கழற்கு தொண்டு கொண்டு அருள்வாயே. நீ என்ன செய்ய வேண்டும்? உன்னுடைய தண்டை அணிந்த கால்கள் இருக்கிறதே, இரு இணைந்த கால்கள் எவ்வளவு அழகாக இருக்கிறது, அதற்கு நான் தொண்டு செய்ய வேண்டும் முருகா, இப்படி நான் அலையக்கூடாது என்று கூறுகிறார். அதற்கு பிறகு படைக்க பங்கையன், உங்களுக்கு எல்லாம் தெரியும் படைத்தல் யார் செய்கிறார் என்று. படைத்தல் தொழிலை பிரம்மா செய்கிறார். பிறகு துடைக்க சங்கரன், அதாவது அழிப்பதற்காக சங்கரன் இருக்கிறார். பிறகு புறக்க கஞ்சை மண், கஞ்சை மண் காத்தல் தொழில், காத்தல் தொழிலை இலக்குமி தேவிக்கு நாயகனாக கஞ்சை மண் என்று கூறுகிறார் அல்லவா, இல லக்ஷ்மி தேவிக்கு மன்னனாக இருக்கும் திருமால் செய்கிறார். பணித்து அவர்களை எல்லாம் அந்த ஏவலில் நியமித்து, அந்த வேலையில் நியமித்து தம் பயம் தணித்து, அவர்களுக்கெல்லாம் பயமாக இருக்கும் அல்லவா, ஓ நான் சரியாக செய்கிறேனோ இல்லையோ என்று அந்த பயத்தை murugan தணிக்கிறானாம். எவ்வளவு அழகாக கூறுகிறார் பாருங்கள். சந்ததம் பரத்தை கொண்டிடும், எப்பொழுதுமே அவன் பரம் என்றால் என்ன, மேலானவன், எப்பொழுதுமே தலைமை பதவியில் இருக்கிறான். எல்லாரையும் கண்டித்து அவர்கள் எப்படி செய்கிறார்கள் என்று அவன் பார்த்து கொண்டே இருக்கிறான், அவர்களுக்கு உதவியும் புரிகிறான். தனிவேலா ஒப்பற்ற வேலாயுத கடவுளே, குடக்கு தென்பரம் பொறுப்பில் தங்கும், மதுரைக்கு மேல் திசையில் மேற்கு திசையில் இருக்கிறது அல்லவா இந்த திருப்பரங்குன்றம். திருப்பரங்குன்றத்தில் வீற்றிருப்பவனே, குலத்தில் கங்கை தன் சிறியோனே, மேன்மை பொருந்திய அந்த குலம் இருக்கிறதே கங்காதேவியின் இளம் குமாரரே. குர பொன் கொம்பை, குறவர் குடியில் வளர்ந்த அந்த குரக்கொடி யார்? வள்ளி. வள்ளியை கொம்பு போன்ற அழகிய வள்ளி பிராட்டியை முன்பு ஒரு நாள் முன் புனத்தில், முன்பு ஒரு நாள் புனத்தில் செங்கரம் குவித்து கும்பிடும் பெருமாளே. அதாவது இவன் காதலித்தான், அவள் மசியாமல் இருந்தாள். அதனால் தன் கைகளை குவித்து அவளை வணங்கி, எப்படியாவது நான் சொல்வதையெல்லாம் நீ கேட்க வேண்டும், என்னை திருமணம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று எவ்வளவு அழகாக அவன் கரம் குவித்து அவளை தன்னுடைய நிலைக்கு எடுத்து வந்தான் அல்லவா? அதாவது ஒரு ஆத்மாவை, ஆன்மாவை வழி தெரியாமல் திண்டாடும் ஆன்மாவை பக்குவப்படுத்தி தன்னுடன் சேர்த்து கொண்டான். எவ்வளவு கருணை கடலாக இருக்கிறான் murugan பாருங்கள். இந்த பிரம்மா படைக்கும் தொழில் என்று கூறுகிறாரே, இந்த பிரம்மாவை படைப்பதற்காக அம்பிகை அவரை ஏற்படுத்தி கொடுத்தாள். பிறகு பிரம்மா படைத்து விட்டார். அதாவது எல்லா உயிர்களையும் படைத்து விட்டார். பிறகு அதை காப்பதற்காக திருமாலை அம்பிகை எழுப்பி விட்டாள். திருமால் நிஷ்டையில் இருந்தார். நீங்கள் தாங்கள் இவர்களை எல்லாம் காக்க வேண்டும் என்று கூறினார். அப்போ கூறினாள். அப்பொழுது பிரம்ம திருமால் எல்லோரையும் காத்து விட்டார். அதனால் என்ன ஆயிற்று? மூச்சு விடக்கூட இடமில்லாமல் எல்லா மக்களும் எல்லா அந்த உயிர்களும் சேர்ந்து இறுக்கி கொண்டு விட்டன. அதனால் வழி தெரியாது பிரம்மா திகைத்து விட்டார். அதனால் அம்பிகையை நாடி என்ன செய்வது, இடமே இல்லையே இந்த பிரபஞ்சத்தில் என்று கூற, சரி ருத்ரனை எழுப்பினார். ருத்ரா நீ போய் எல்லா எல்லோரையும் அழித்து விடு என்று கூற, ருத்ரன் என்ன செய்தார்? எல்லோரையும் அழித்து விட்டார். அப்பொழுது பிரம்மாவுக்கு ஒரே கலக்கமாக இருந்தது. தாம் படைத்த எல்லா பொருளும் எல்லா உயிர்களும் அழிந்து விட்டனவே என்று மனம் கலங்கி மறுபடியும் படைக்கத் தொடங்கினார். பிறகு படைத்தவுடன் அந்த ருத்ரன் படைத்து காத்தல் காத்தல் தான் இவர் செய்கிறாரே, திருமால் செய்தார். அதன் பிறகு ருத்ரரை நாடி, ருத்ரரே தாங்கள் எல்லோரையும் அழிக்கக்கூடாது, கிரமமாக கொஞ்சம் கொஞ்சமாக நீங்க அழிக்கல் அழிக்க வேண்டும் என்று கூறினார். அப்பொழுது இந்த மரணதேவி இருக்கிறாளே, மரணதேவியை கூப்பிட்டு நீ அழித்து விடு என்று ருத்ரன் கூறினார். அப்பொழுது ருத்ரன் அந்த மரணதேவி சொன்னால், இல்லை நான் செய்ய மாட்டேன் அந்த பாவச் செயலை, நான் யாரையுமே அழிக்க மாட்டேன், அந்த பாவச் செயலை நான் செய்ய மாட்டேன் என்று அவள் அழுதாளாம். உடனே இவருக்கு ஒரு யுக்தி தோன்றியது. யாருக்கு? இந்த பிரம்மனுக்கு. உடனே என்ன செய்தார்? தன்னுடைய இரண்டு கைகளையும் அப் இவ்வாறு தாங்கி கொண்டு அவள் அழுதாள் அல்லவா, அந்த நீரை தாங்கினாராம். சரி நீ போகட்டும், நீ அழுது கொண்டே இரு, அந்த அழுகையிலிருந்து நீர் வருகிறதே, அந்த நீரை எடுத்து அதை நோய்களாய் பரவ விட்டு விடுகிறேன். உயிர்களுக்கு சில பேருக்கு நோய்கள் வரட்டும், சரி நாம் தான் அவர்களை கொன்னு கொன்று விட்டோம் என்று அவர்கள் நினையாது இந்த நோய்களாகவே அவர்கள் மீது பரவி அந்த நோய்கள் சிறிது சிறிதாக அவர்களை அழிக்கட்டும் என்று இப்படி கிரமமாக ஒரேடியாக எல்லோரும் அழியாமல் கிரமமாக சிலருக்கு நோய்வாய்ப்பட்டு அவர்கள் அழிந்தார்கள். இப்பவும் இந்த காலம் வரை அப்படித்தான் நடக்கிறது. பிரம்மா படைக்கிறார், திருமால் காக்கிறார், ருத்ரன் அழிக்கிறார். அழித்தலோடு இல்லை, மறைத்தல், அருளல். மறுபடியும் அருள் கொண்டு மறுபடியும் sivaperuman ஊழிக்காலத்துக்கு பிறகு மறுபடியும் படைத்தல் தொழில் ஆரம்பம். அதாவது இது இருப்ப இருத்தலும் தோற்றலும் பிறகு அது அழித்தலும் sivaperuman உடைய வேலையாகும். இப்படியாக இந்த பாடலில் எப்படி பிரம்மா படை படைக்கிறார், எப்படி அந்த திருமால் காக்கிறார், ருத்ரன் அழிக்கிறார் என்பதை மிகவும் அழகாக கூறுகிறார். இருந்தாலும் அருணகிரிநாதர் என்ன சொல்லுகிறார்? நான் தொண்டு செய்ய வேண்டும், உன்னுடைய திருவடிக்கு நான் தொண்டு செய்ய வேண்டும் என்று கூறுகிறார். அதனால் நாமும் இறைவன் முருகனுடைய பாதத்தை, அந்த பத்ம பாதம் இருக்கிறதே, அதை பற்றி கொண்டு பல துதிகளையும் பல திருப்புகழையும் பாடி நாம் வாழ்க்கையில் முன்னேறலாம். நன்றி, வணக்கம்.